அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. புனித கஅபா உலகில் மிக அதிகமான மனிதர்கள் ஒன்று கூடும் இடமாகும். இதற்கு பல சிறப்புகள் கூறப்படுகின்றன. ஆனால் ஒரு காலத்தில் புனித கஅபா பூமியிலிருந்து மறைந்து போகும் ஒரு நேரம் வரவிருக்கிறது. உலகின் முடிவின் அடையாளமாக மக்காவில் உள்ள கஅபா இடிக்கப்படுவது உள்ளது. உலக முடிவின் காலத்தில் எத்தியோப்பியாவைச் சேர்ந்த மெலிந்த கால்களைக் கொண்ட ஒரு தீயவன் புனித கஅபாவை இடிப்பான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். ஒரு காலத்தில் அப்ரஹாவும் அவரது யானை படைகளும் கஅபாவை இடிக்க வந்தபோது அல்லாஹ் அபாபில் என்ற சிறிய பறவையை வைத்து கஅபாவை பாதுகாத்தான். கஅபாவை இடிக்க வரும் அந்த தீயவனின் தோற்றம், நாடு மற்றும் அடையாளங்கள் ஆகியவற்றை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அவன் எத்தியோப்பியாவைச் சேர்ந்தவனாகவும் கருப்பு இனத்தைச் சேர்ந்த நீக்ரோ வம்சத்தவனாகவும் இருப்பான். மாண்புமிகு ஹாஃபிழ் இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி ரஹ்மதுல்லாஹி அலைஹி அவர்கள் ஹதீஸ்களை முன்னிறுத்தி கஅபாவை இடிக்கும் அந்த தீயவனின் தோற்றங்களை பின்வருமாறு கூறியுள்ளார். அந்த தீயவனின் கால் மெலிந்ததாக இருக்கும். கஅபாவை இடிக்க வருபவனின் அடையாளம் அவனது இரு கால்களுக்கு இடையில் பெரிய இடைவெளி இருக்கும். அவனது தலை சிறியதாகவும் அதைப் போலவே காதுகளும் சிறியதாகவும் இருக்கும். இவ்வாறு உடல் மற்றும் மனதால் விகாரமான ஒரு தீயவனே கஅபாவை இடிக்கிறான். மனது விகாரமானதால்தான் இவ்வளவு புனிதமான கஅபாவை அவன் இடிக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், கஅபாவின் கற்களை அந்த கருப்பு மனிதன் ஒவ்வொரு கல்லாக இடித்து எறிவதை நான் காண்பது போலவே உள்ளது. அவனது கையில் உள்ள ஆயுதத்தால் ஒவ்வொரு கல்லையும் இடித்து எறிவான். இவ்வாறு அவன் கஅபாவை இடிப்பான். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முன்னறிவிப்பாகும். இது நிச்சயம் நடக்கும். முன்பு அபாபில் பறவையை வைத்து கஅபாவை பாதுகாத்திருந்தால் இப்போது இந்த தீயவனை ஏன் தடுக்கவில்லை? இது பலருக்கு எழும் சந்தேகமாக இருக்கலாம். அல்லாஹுவின் திட்டம் மிக பெரியது. உலக முடிவின் அடையாளமாக இதை அல்லாஹ் நமக்கு காட்டுகிறான். அல்லாஹ் நம்மை அனைவரையும் உலக முடிவின் தீமையிலிருந்து பாதுகாக்கட்டும். அமீன். இந்த வீடியோ உங்களை அடைய காரணமானவர்களுக்கு பிரார்த்தனை செய்ய வேண்டும் என நினைவூட்டுகிறேன். இன்ஷா அல்லாஹ் மற்றொரு வீடியோவுடன் பின்னர் சந்திப்போம். பிரார்த்தனையுடன் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு.